வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளுக்காக நான் ஹரிணி. 2005 தொடக்கம் 2024 காலப்பகுதியில் 36 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கோடிக்கணக்கான ரூபா பணம் வழங்கப்பட்டதாக ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளர் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று நாடாளுமன்றத்தில் அமலப்படுத்தியுள்ளார். முன்னாள் பிரதமர் டிமு ஜெயவர்தனவுக்கு அதிகூடிய தொகை வழங்கப்பட்டதாகவும் அவருக்கு 3 கோடி ரூபாய் வழங்கப்பட்டதாகவும் அமைச்சர் கூறினார். இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார புத்தயாகவிற்கு சென்று சித்தாந்த இளவரசர் ஞானம் பெற்ற இடத்தில் அமைந்துள்ள மகாவிகாரை மற்றும் ஸ்ரீமகா போதி என்பவற்றை தரிசித்து ஆசி பெற்றுள்ளார். பௌத்தர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த புத்த பெருமானின் வாழ்க்கையுடன் தொடர்புள்ள மிக புனிதமான 4 இடங்களில் ஒன்றாக புத்தகயா காணப்படுவதோடு 2002ஆம் ஆண்டு புத்தகயா மகாவிகாரை உலக மரபுக்குரிய யுனெஸ்கோவினால் பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமாரவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தமிழக கடற்றொழிலாளர்களை விடுவிக்குமாறு கோரி இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அந்த நாட்டு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடிதம் எழுதியுள்ளார் என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் ராகுல் காந்தி இந்த கடிதத்தை அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்கால கடமைகளில் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரின் பெயர் கலாநிதி AHMH Abeyratne என பயன்படுத்துமாறு அமைச்சின் சிரேஷ்ட உதவி செயலாளர் அனைத்து அரச நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளார். அமைச்சர் சந்தன அபேவர்தனவின் பெயர் பேராசிரியர் என்ற பட்டத்துடன் முன்னர் பயன்படுத்தப்பட்டது. அமைச்சின் இணையதளத்தில் அமைச்சரின் பெயரும் பேராசிரியர் சந்தன அபேவர்தன என குறிப்பிடப்பட்டுள்ளது. கெவிலியா மடுவு பிரதேசத்தில் அடாவடித்தனமான பிக்கு ஒருவர் விவசாயிகளின் காணியை அபகரித்து பயிர் செய்து வருவதுடன் அங்கு செல்லும் கால்நடைகளை சித்திரவதை செய்து விற்று வருவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தின் மயிலத்தமடு மதவானை பகுதி மற்றும் தமிழர் பகுதிகளில் இடம்பெறும் ஆக்கிரமிப்பு பிரச்சினை இனங்களுக்கிடையிலான முரண்பாடு வளரும் அளவிற்கு விரிவடைந்துள்ளதாக சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். நாட்டை பாதித்த கொரோனா தொற்று நோயினால் உயிரிழந்த முஸ்லிம்களின் சடலங்களை தகனம் செய்வது தொடர்பில் அறிக்கை தருமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ரபு அகீம் இன்று நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக கடந்த அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்த போதிலும் அவர்கள் தகவல் வழங்கவில்லை எனவும் தற்போதைய அரசாங்கமும் இது தொடர்பான தகவலை மறைத்து வருவதாகவும் இது நாட்டின் சுகாதார அதிகாரிகளையும் அவமானப்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் விவரங்களை சரியாக பதிவேற்றி முடிக்கும் வரை நாடாளுமன்ற இணையதளத்தை தற்காலிகமாக முடக்கி வைக்குமாறு நீதியமைச்சர் Archchuna நாணயக்கார சபையில் கோரிக்கை முன்வைத்துள்ளார். கடந்த சில நாட்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகமை தொடர்பில் பல்வேறு சர்ச்சைகள் அரசியல் பரப்புகளில் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்ட விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் சாவகச்சேரி நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் சாவகச்சேரி நகரசபை முன்றலில் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சாவகச்சேரி நகரசபையால் அண்மையில் கட்டப்பட்ட புதிய கடைகளை குத்தகைக்கு வழங்குவதற்காக பகிரங்க கேள்வி கோரப்பட்டுள்ளதுடன் எதிர்ப்பும் தெரிவித்து விண்ணப்பதாரி நகராட்சி மன்ற எல்லைக்குள் வகிக்க வேண்டும் என்ற நிபந்தனையை உள்ளடக்க வேண்டும் என கோரியுமே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழில் 26 லட்சம் ரூபாய் பணத்தினை மோசடி செய்த சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். யாழ் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்றைய தினம் குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைவாக இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித்த ராஜபக்ஷவை விசாரணையொன்றுக்காக முன்னிலையாகுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்துள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாம் புதல்வரும் கடற்படை அதிகாரியுமான யோசித்த மஹிந்தவின் மெய்ப்பாதுகாவலரான ஓய்வு பெற்ற ராணுவ கேர்னல் நெவில் வன்னியாராட்சி ஆகியோருக்கு எதிராக பணச்சலவை குற்றச்சாட்டின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. வடமத்திய மாகாண ஆசிரியர் சேவையில் இணைக்கப்பட்டிருந்த 14 போலி பட்டதாரிகள் தற்போதைக்கு கண்டறியப்பட்டு சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளனர். கடந்த காலங்களில் போலி பட்டதாரி சான்றிதழ்கள் மற்றும் போலியான ஆவணங்களை சமர்ப்பித்து வடமத்திய மாகாண ஆசிரியர் சேவையில் நியமனம் பெற்றுக் கொண்டவர்களே இவ்வாறு கண்டறியப்பட்டுள்ளனர். பிரித்தானியாவிலிருந்து தீவிரவாத அமைப்புக்கு பணம் வசூலித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட பிரித்தானிய தமிழ் பிரஜையை விடுதலை செய்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த வழக்கு இன்று Colombo நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தின் காற்றின் தரம் தொடர்பில் ஒரு மாத காலத்திற்கு தொடர்ச்சியான பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறும் பாதகமான காரணிகள் இருப்பின் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் பரிசோதனைகளின் போது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தீங்கு விளைவிக்கக்கூடிய அளவில் காற்றின் தரம் காணப்படுமாயின் அது தொடர்பில் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தும் பொறிமுறையை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் ஆராயுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அனைத்து சீன பெண்கள் சம்மேளனத்தின் துணைத் தலைவியான திருமதி சாங் டோங் மே பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை பிரதமர் அலுவலகத்தில் சந்தித்து பெண்கள் வலுவூட்டல் மற்றும் அபிவிருத்தி தொடர்பான பரஸ்பர முயற்சிகள் குறித்து கலந்துரையாடினார். திருமதி சாங் டோங் மே மற்றும் அவரது தூதுக்குழுவினரை வரவேற்ற கலாநிதி ஹரிணி அமரசூரிய இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நீடித்த நட்புறவை பாராட்டினார். இந்த கலந்துரையாடல் பெண்களின் சுகாதாரம், கல்வி மற்றும் பொருளாதார பங்கேற்பு ஆகியவற்றில் பகிரங்கப்பட்ட சவால்கள் மற்றும் வாய்ப்புகளை மையமாக கொண்டிருந்தது. பெண்களின் தொழிற்பாட்டில் ஈடுபடும் கீழ்மட்ட பிரதிநிதித்துவத்தை அதிகரிப்பது உட்பட சீனாவின் முன்னேற்றங்கள் குறித்து திருமதி சாங்டோங் மே விளக்கினார். நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடு தொடருமானால் அரிசிக்கு QR குறியீடு கொண்டுவர வேண்டிய நிலை ஏற்படும் என திஸ்ஸமகாராம அரிசி உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் DWH Gamini தெரிவித்துள்ளார். இலங்கையில் அரிசி மற்றும் நெல் விலைகள் எப்போதும் 2 அல்லது 3 பெரிய ஆலை உரிமையாளர்களால் தீர்மானிக்கப்படுகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் விதத்தில் சீனா உளவு கப்பல் இலங்கை துறைமுகங்களை பயன்படுத்துவதை அனுமதிக்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்துள்ளார் ஜனாதிபதி அனுரகுமார. இந்தியாவின் பாதுகாப்பு நலன்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் இலங்கையை பயன்படுத்த அனுமதிக்காது என இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார நரேந்திர மோடியிடம் உறுதியளித்துள்ளார். இந்து சமுத்திர பிராந்தியத்தில் சீனாவின் அதிகரித்து வரும் செல்வாக்கு குறித்த கவலைகளை அதிகரித்து வரும் நிலையில் இலங்கை ஜனாதிபதியின் இந்த வாக்குறுதி வந்து எங்கள் நாட்டை இந்தியாவின் நலனுக்கு எந்த வகையிலும் தீங்கு விளைவிக்கும் வகையில் பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று நான் இந்திய பிரதமரிடம் உறுதியளித்துள்ளேன் என்று ஜனாதிபதி திசநாயக்க கூறினார்.